Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.6ல நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸின் மதிப்பை காண்க. இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். முதல் கொஸ்டின் எடுத்து எழுதிருங்க. 2x divided by 3 minus 4 is equal to 10 by 3. இங்கே எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இதை அப்படியே வச்சுக்கலாம். 2x by 3. இனி இந்த சைடு 10 பை 3 இருக்கு. மைனஸ் 4 அங்கே கொண்டு போகலாம். மைனஸ் 4 அங்கே போச்சுன்னா பிளஸ் 4ஆ மாறும். இனி இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 2x divided by 3 சமம். இப்போ 4க்கு கீழே எதுவுமே இல்லை, அதாவது பைக்கு கீழே எதுவுமே இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ கீழே இருக்கக்கூடியதை சேம் ஆக்கணும். இங்க 3 இருக்கு, இங்க 1 இருக்கு. சிறிய எண் என்னது? 1. அப்போ இந்த 1 தான் 3ஆ மாத்தணும். சரிங்களா? 1க்கு கூட எதை பெருக்குனா 3 கிடைக்கும்? 3 பெருக்குனா 3 கிடைக்கும். ஓர் 3 3. ஓகேங்களா? அப்போ கீழே 3ஆல பெருக்கினீங்கன்னா மேலே மறக்காம 3ஆல பெருக்கணும். இதை மறக்க கூடாது. இனி எழுதிக்கலாம். 10 பை 3 கூட்டல் பெருக்குங்க 4 3 12 பை ஓர் 3 3. இனி 2x divided by 3 சமம். இப்போ பைக்கு கீழே இருக்கிறது சேமா இருக்கு, அதனால அந்த 3 ஒரு வாட்டி எழுதினாலே போதும். ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு மேல உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 10 நடுவுல கூட்டல் இருக்கு, அடுத்து இந்த 12. இனி 2x divided by 3 சமம் கூட்டுங்க. 10ஐயும் 12ஐயும் கூட்டுனா 22. பைக்கு கீழே 3 இருக்கு. இப்போ இந்த 3 இந்த 3 என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். சேமா இருந்ததுன்னா கேன்சல் பண்ணிக்கலாம். மேல பாக்கி 2x இருக்கு, இந்த சைடு மேல 22 இருக்கு. இப்போ எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸ வச்சுக்கோங்க. இந்த சைடு 22 இருக்கு, இங்க இருக்கக்கூடிய 2 பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். அப்ப பைக்கு கீழே அந்த 2 எடுத்து எழுதிக்கலாம். இப்ப இது ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஓ 2 2, ஓ 2 2, இன்னொரு 2 இருக்கு. அப்போ ஓ 2 2. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல பாக்கி என்னது இருக்கு? 11. கீழே 1 இருக்கு. 1 அதை எழுதிக்காண்டாம். இதுதான் எக்ஸோட மதிப்பு. செகண்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிருங்க. ஒய் கூட்டல் 1 by 6 minus 3y is equal to 2 by 3. இப்போ இங்க ஒய்யோட மதிப்பை தான் கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒய் இருக்கக்கூடிய டேர்மை இந்த சைடு வச்சுக்க போறேன். நம்பரை அந்த பக்கம் கொண்டு போகலாம். இங்க ஒய் இருக்கு, அடுத்து இங்க மைனஸ் 3y. Y டேர்மை இங்க எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி நம்பரை இங்க எழுத போறோம். முதல் இந்த சைட்ல உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். 2 பை 3. அடுத்து பிளஸ் 1 பை 6 அங்க போச்சுன்னா மைனஸ் 1 பை 6 மாறும். அடுத்து ஒய்க்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். இப்ப நடுவுல மைனஸ் தானே, அப்ப கழிச்சு பெரிய எண்ணோட குறியீட போடணும். கழிங்க. 3ல இருந்து 1 கழிச்சா 2, பெரிய எண் 3, அதோட குறியீடு மைனஸ். அடுத்து ரெண்டுலயும் ஒய் இருக்கு, அதனால நம்மளும் ஒய் எழுதிக்கணும். இப்போ பைக்கு கீழே இருக்கக்கூடியதை சேம் ஆக்கணும். சிறிய என்னது? 3. இந்த 3 தான் 6ஆ மாத்த போறோம். 3க்கு கூட எதை பெருக்குன்னா 6ஆ மாறும்? 2 பெருக்குன்னா 6ஆ மாறும். 3 2 6. கீழே 2ஆல பெருக்கினீங்கன்னா மறக்காம மேலே 2ஆல பெருக்கணும். பெருக்குங்க. ஈ 2 4 பை 3 2 6. இனி மைனஸ் 1 பை 6.
இங்க மைனஸ் 2 ஒய் இது அப்படியே வந்துரும். இப்ப பாருங்க, பைக்கு கீழே 6 தான் இருக்கு. அப்போ இந்த 6 ஒரு வாட்டி எழுதுனா போதும். எழுதிக்கிட்டு மேல உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். 4 நடுவுல மைனஸ், அடுத்து இந்த 1, இனி மைனஸ் 2 ஒய் இது அப்படியே எடுத்து எழுதிருங்க. இங்க மைனஸ் இருக்கு, அப்ப கழிங்க. 4ல இருந்து 1 கழிச்சா 3, பைக்கு கீழே 6. இப்ப இது மூணா எப்படி கேன்சல் ஆகும். 1 3 3, ஈர் 3 6. இந்த சைடு மைனஸ் 2 ஒய் இருக்கு, மேல பாக்கி 1 இருக்கு, கீழே 2 இருக்கு. ஒய் தானே கண்டுபிடிக்கணும், ஒய்யை மட்டும் வச்சுக்கோங்க. இங்க 1/2 இருக்கு. ஓகே, இங்க இருக்கக்கூடிய மைனஸ் 2 பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்போ பைக்கு கீழே தான் அந்த மைனஸ் 2 வரும். ஆல்ரெடி இங்க ஒரு நம்பர் இருக்கிறதுனால பெருக்கல் போட்டுட்டு தான் மைனஸ் 2 எழுதிக்கணும். ஓகே, இனிமே இதை சால்வ் பண்ணுங்க. மேல 1 இருக்கு, டிவைடட் பை ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா 4. இங்க ஒரு மைனஸ் இருக்கு, அப்போ இந்த மைனஸை பொதுவா இந்த மாதிரி நடுவுல எழுதிருங்க. சரிங்களா? இதுதான் ஒய்யோட மதிப்பு. தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 1/3 மைனஸ் எக்ஸ் பை 3 சமம் 7x divided by 12, அடுத்து பிளஸ் 5/4. இங்க பைக்கு கீழே சேமா தான் இருக்கு, அப்ப அந்த 3 ஒரு வாட்டி எழுதினாலே போதும். இனி மேல உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 1 நடுவுல மைனஸ், அடுத்து இந்த எக்ஸ் சமம். இங்க பைக்கு கீழே 12 இருக்கு, இங்க 4 இருக்கு. இதை சேமா ஆக்கணும். சிறிய எண்ணது 4, அப்ப அந்த 4 தான் 12 மாத்தணும். 4க்கு கூட எதை பெருக்குனா 12 கிடைக்கும்? 3 பெருக்குனா 12 கிடைக்கும். 4 3 12. இனி கீழே 3ஆல பெருக்கினீங்கன்னா மறக்காம மேலேயும் 3ஆல பெருக்கணும். ஓகே, 7x by 12, சென்டர்ல பிளஸ் இருக்கு, பெருக்குங்க. ஐ 3 15 பை 4 3 12. இனி இது அப்படியே வந்துடும்.
1 minus X
divided by 3 சமம். இங்க பைக்கு கீழே 12 இருக்கு, அப்ப அந்த 12 ஒரு வாட்டி எழுதுனா போதும். மேல உள்ளது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 7x கூட்டல் 15. இனி இந்த 12 இந்த சைடு கொண்டு வர போறேன். அதாவது வகுத்தல் ஏறக்கூடிய 12 இங்க வந்து பெருக்கலா மாறும். அப்ப அந்த 12 முதல்ல எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டு பெருக்கல்னாலே இதை பிராக்கெட்டுக்குள்ள எடுத்து எழுதிருங்க. மேல 1 மைனஸ் எக்ஸ் இருக்கு, சமம். அடுத்து இந்த 3 மேல கொண்டு போலாம். ஃபர்ஸ்ட் இந்த 3 எடுத்து எழுதிருங்க. இதை பிராக்கெட்டுக்குள்ள எடுத்து எழுதிக்கலாம். 7x கூட்டல் 15. இனி நான் இந்த 12 உள்ள கொண்டு பெருக்க போறேன். 12ஐயும் 1ஐயும் பெருக்குனா 12. அடுத்து நடுவுல மைனஸ். இனி இந்த 12ஐயும் எக்ஸையும் பெருக்கலாம். அப்போ 12 எழுதிக்கிட்டு அந்த எக்ஸை அப்படியே எடுத்து எழுதிக்கணும், சமம். இங்க 3 உள்ள கொண்டு பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் 3ஐயும் 7 எக்ஸையும் பெருக்கலாம். நம்பரை பெருக்குங்க. 3 7 21. அடுத்து அந்த எக்ஸை எடுத்து எழுதிருங்க, சென்டர்ல கூட்டல். இனி 3ஐயும் 15ஐயும் பெருக்கலாம். பெருக்குனா 45ன்னு கிடைக்கும். அடுத்து எக்ஸ் டேர்மை இந்த சைடு வச்சுக்க போறேன். ஓகேங்களா? இந்த சைடு மைனஸ் 12x இருக்கு. இனி பிளஸ் 21x, முன்னாடி குறியீடு இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். பிளஸ் 21x இங்க வந்துன்னா மைனஸ் 21 எக்ஸா மாறும், சமம். அந்த சைடு நம்பரை எழுதிக்கலாம். முதல் இங்க உள்ள நம்பரை எடுத்து எழுதிக்கணும். பிளஸ் 45. அடுத்து பிளஸ் 12 அங்க போச்சுன்னா மைனஸ் 12 மாறும்.
இனி பாருங்க, இங்க ரெண்டுமே மைனஸ். அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். மைனஸை போட்டுருங்க, கூட்டுங்க. 12ஐயும் 21ஐயும் கூட்டுனா 33. ரெண்டுலயும் எக்ஸ் இருக்கு, அப்ப இங்கேயும் எடுத்து எழுதிக்கணும். இங்க சென்டர்ல மைனஸ் இருக்கு, அப்ப கழிக்கணும். 5ல இருந்து 2 கழிச்சா 3, 4ல இருந்து 1 கழிச்சாலும் 3 தான். எக்ஸோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இங்க 33 இருக்கு. இனி இங்க இருக்கக்கூடிய மைனஸ் 33 பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்ப பைக்கு கீழே அந்த மைனஸ் 33 எடுத்து எழுதிருங்க. ஓகே, இனிமே இங்க ஒரு மைனஸ் இருக்கு, அதை தனியா எடுத்து எழுதிக்கலாம். இனி கேன்சல் பண்ணுங்க. ஓர் 33 33, இங்கே ஓர் 33 33. அப்ப மேல பாக்கி 1 இருக்கு, கீழே 1ன்னா எழுதிக்காண்டாம். இதுதான் எக்ஸோட மதிப்பு. இவ்வளவு தான் இந்த சம்.